வேல்முருகா மா பாபா ஷண்முகா வேல்முருகா மாள் மருகா பாபா ஷண்முகா கால்பிடி தோம்கா தருள பாபா ஷண்முக கால்பிடி தோம்கா தருள பாபா ஷண்முகா நால்வேத பொருளானாய் நாதா ஷண்முகா நால்வேத பொருளானாய் நாதா ஷண்முக நல்லதெல்லாம் உன்பால் கொண்டாய் நாதா ஷண்முக நல்லதெல்லாம் உன்பால் கொண்டாய் நாதா ஷண்முகா செல்லமாக சிவயனுக்கும் சேஹே ஷண்முக செல்லமாக சிவயனுக்கும் சேஹே ஷண்முக செங்கதிர்வேல் தாங்கிய என் தேவா ஷண்முக செங்கதிர் தாங்கிய என் தேவா ஷண்முக கால் பிடித்தோம் காத்தருள பாபா ஷண்முக கால் பிடித்தோம் காத்தருள பாண்முக நாள்வேத பொருளானாய் நாதாஷம் பொருளானாய் நாதாஷன் முக ஆறுபடை வீடுடையாய் ஆண்ட வாஷன் முக ஆறுபடை வீடுடையாய் ஆண்ட வாஷன்முக ஆனந்தமே அற்புதமே ஆண்ட வாஷன்முக ஆனந்தமே அற்புதமே ஆண்ட வாஷன் தேருதலை தருபவனே தேவா ஷண்முக தேருதலை தருபவனே தேவா ஷண்முகா சிங்கார ஓங்கார சீலனேஷண்முகா சிங்கார ஓங்கார சீலனேஷண்முகா நாறு மாலை அணிமார்பா நாயகா ஷண்முகா அணிமார்பா நாயகா ஷண்முகா நாதபிந்து கலாதீத நாயகா ஷண்முகா நாதபிந்து கலாதீத நாயகா ஷண்முகா ஏறுமையில் வாகனேந்தே ஷண்முகா ஏறுமயல் வாகன நேந்தலே ஷண்முக நீரணிந்தார் போக்கும் நீதனே ஷண்முக நீரணிந்தார் வினை போக்கும் நீதனே சண்முகா பாடும் பணி தந்திடுவாய் பண்டிதா சண்முகா பாடும் பணி தந்திடுவாய் பண்டிதா சண்முகா பக்தருடன் முக்தனே முக்தனேஷண்முகா பக்தருடன் கூட்டிடுவாய் முக்தனேஷண்முகா ஆடும் சேவர் கொடியழகா ஆண்டவா வாஷண்முகா ஆடும் சேவர் கொடியழகா ஆண்ட வாஷண்முகா அடியாருள்ள குகையமந்த ஆனந்தாஷண்முக அடியாருள்ள குகையமந்த ஆனந்தாஷண்முக மீடும் நாடும் நின் நின்ற வேண்டேன் சண்முகா மீடும் நாடும் நின் நின்றால் வேண்டேன் சண்முகா வீரன் சூரன் உடல் கிழித்த சண்முகா வீரன் சூரன் உடல் கிழித்த சண்முகா ஓடும் மனம் முனை நாட ஆடிவா சண்முகா ஓடும் மனம் முனை நாட ஆடிவா சண்முகா ஒருவனே என் வினை அறுத்த உத்தமா ஷண்முக ஒருவனே என் அறுத்த உத்தமா ஷண்முக ஆனந்தனே ஏ காந்தா ஷண்முக ஆனந்தனே ஏ காந்தா எங்கு மிரை அன்புருவே ஏ முருகா ஷண்முகா எங்கு மிரை அன்புருவே ஏ முருகா ஆடும் தேவி பாலகாஷண்முகா தில்லையிலே ஆடும் தேவி பாலகா ஷண்முக திருட்டு தனமாய் குர கொடியை கொண்ட வா ஷண்முக திருட்டு தனமாய் குர கடந்த பதம் தந்திடாய் ஷண்முக தொல்லை கடந்த பதம் தந்திடாய் ஷண்முக தோத்தரித்தோம் எங்கள் முன்னே வந்திடாய் ஷண்முகா தோத்தரித்தோம் எங்கள் முன்னே வந்திடாய் ஷண்முக கல்லை ஒத்த மனமுருக கருணை செய் ஷண்முக கல்லை ஒத்த மனமுருக கருணை செய் ஷண்முக கல்லென செலம்பொழிக்க ஓடிவா ஷண்முகா கல்லென செலம்பொழிக்க ஓடிவா ஷண்முகா வேல் முருகா மா மா ஷண்மா வேல்ல் முரு மால மரு பாவா ஷண்மொகா கால் பீடித்தோம் கத்தரு பாவா ஷண்முக கால பீடி தோம் கருா ஷண்மோகாபா ஷண்